பாஸ்.
ஹலோ அரவிந்தன், இனிய காலை வணக்கம். Aravinthan Jaffna, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். எனக்கு என்னன்னா இது ஒரு புதிய டவுன் ஏசியா?
நாம வந்து புதிய ஒரு வரவாக இருக்கின்றது. 56 86 02 அப்படின்ற இலக்கத்தையுடைய ஒரு வெள்ளை கலர் CR27 வேனுன்னு வந்திருக்குது.
வெள்ளை கலரா? Town AC.
ஆமாம், 90ஆம் ஆண்டு 95 பதிவு,
90ஆம் ஆண்டு, ரிஜிஸ்டர் 95.
ரெஜிஸ்ட்ரேஷன் 95, ஒட்டோ கியர், 4 கதவுடைய ஒரு வேன் வந்திருக்கு பாருங்க.
இதை பற்றி நான் ஒருக்கா பார்ப்போமா?
பார்ப்போம்.
பாருங்க, ஒரு வேன் உண்டு. இது வந்து க்ளீனாக தான் இருக்குது. அதாவது ரீகண்டிஷன் செய்யப்பட்டது, அதாவது பெயிண்ட் அடிச்சிருக்கு, ரீகண்டிஷன் செய்யப்பட்டது. ஆனால் பொடியெல்லாம் ஒரிஜினலாக நீட்டாக இருக்குது. பாருங்க, பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது வந்து கூடுதலாக இப்போ வர்ற வாகனங்களை விட நல்ல ஒரு இது முதல் வந்த வாகனங்கள்.
அரவிந்தன் இப்படி தான். அரவிந்தன், இப்போ இந்த CR27 அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து இந்த டவுன் ஏஸ் அப்படின்ற வேன். டவுன் ஏஸ்ல உங்களுக்கு எல்லாம் பொதுவாக தெரியும். மக்கள் பாவனையிலே வந்து எப்பயுமே ஒரு ஸ்டேபிளான ஒரு நிரந்தரமான ஒரு என்னது ஸ்டேபிளான ஒரு விலை இருக்கும். அப்படின்னா வந்து விலை குறைஞ்சிட்டு போகாது. இதுகள் சில வாகனங்கள் வந்து எடுக்கும்போது கொஞ்சம் மேலேக்கு போகும், கீழேக்கு வரும்.
ஓமாம், இன்றைக்கு
ஆனால் இது அப்படி இல்லை, எப்போ இருந்து கூடிக்கிட்டு போகிறத குறையலை.
ஆமாம். மற்றது இது வந்து ஹயர் மோடெலாம் அதை விட ஃபேமிலி தேவைக்கும் எடுப்பினம் கூட.
ஆமாம், பார்த்தீங்கன்னா அரவிந்தன், இது வந்து மோஸ்ட்லி வந்து ஏன்னா வந்து 7 பேர் ஈஸியாக போகலாம்.
ஆமாம்
அது இல்லை டுவெல் பர்பஸ் அப்படின்றது இதுக்கு ரெட்ட பாவனை.
ஆமாம்.
அதாவது ஒன்று நான் ஒரு தொழில் பின்னுக்கு சாமானை ஏற்றிக்கிட்டு போகவோ இல்லாட்டி ஒரு வீட்டாக்களை கொண்டு போகவோ, சின்ன சின்ன பட்ஜெட், சின்ன பட்ஜெட்ன்றதுக்கு இல்லை.
சாமானியத்தெல்லாம்.
நீங்கள் இதெல்லாம் வந்து விலை தான் இருந்தாலும் மக்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஃபினான்ஸ் வந்து எப்பயும் தருவாங்க.
ஓ, அதை விட இப்போ போகிற கேடிஹெச்சுகள் வேனுகள் எல்லாம் 1 கோடி 1.5 கோடி போய்க்க இதுன்ற விலைக்கு இப்போதைக்கு பரவாயில்லை தானே?
அரவிந்தன், உங்களுக்கு தெரியும், நம்மெல்லாம் வந்து எப்பயும் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, நாங்கள்லாம் பெரிய வியாபாரி கிடையாது.
ஓ ஆமாம்.
கேடிசி வந்து எடுக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்காங்க, கேடிசி விற்கிறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய வியாபாரிகள். நாங்கள்லாம் வந்து எப்பயுமே சொல்லுவாங்க, ஏழைக்கு அத்தை எள்ளு உருண்டை அப்படின்றது. நான்லாம் எப்பயுமே சின்ன,
ஆனால் என்னை பொறுத்தவரையில் சேல்ஸில் முதலிடம் வகிக்கிற நீங்கள் கூடுதலான கார் விற்பனை இங்கே நடந்து கொண்டிருக்கு இப்போ.
ஆமாம், எப்பயுமே வந்து அரவிந்தன் இந்த இப்போ பணக்காரங்க வந்து எப்பயுமே வந்து காசு உள்ளவங்க வந்து எப்பயும் நல்ல வெஹிக்கிளுக்கு போவாங்க. நம்மள மாதிரிக்கு இப்போ நம்மெல்லாம் வந்து அடிக்கடி உங்களுக்கு எல்லாம் தெரியும், என்ன யூடியூப் எல்லாம் சொல்கிறது என்னது, நாங்கள்லாம் சாதாரண மக்கள், சாதாரணமாக வந்து எங்களுக்கு தூக்கக்கூடிய சுமையை தூக்கக்கூடிய வாகனம் தான் கொண்டு வரோம்.
ஓ, அது சரியோ.
மற்றபடி எங்களுக்கு ஆசை இருக்கும், பெரிய வாகனம் கொண்டாட்டம் இல்லை, எங்கள்கிட்ட காசு இல்லையே.
ஓ,
அது உண்மையாக சொல்கிறது எனக்கு வெக்கப்படையோ அச்சப்படையோ தேவையில்ல.
ஏன்னா இங்கே நிற்கிற கூட வாகனங்கள் எல்லாம் நான் நினைக்கிறேன் கிழமை கிழமை நீங்கள் புதுசாக தான் எடுத்துகிட்டு வாரீர்கள் கூட. ஆனால் விலை
புரியுது அரவிந்தன், என்னென்னா வந்து உண்மையிலே வந்து எனக்கு வந்து மக்களோட ஆதரவு வந்து நல்லா இருக்கு. இங்கே மட்டும் இல்லை, கண்டி, கொழும்பு, உங்களுக்கு தான் தெரியுமே, பிற மாவட்டங்களும் இங்கே நீங்கள் கொடுக்கின்ற, அதாவது யாழ் மக்கள் கொடுக்கின்ற ஆதரவு மாதிரி பிற மாவட்டங்கள் மோஸ்ட்லி வந்து பட்டிக்குலராக இருக்கும், மட்டக்களப்பாக இருக்கலாம், டிப்போவாக இருக்கலாம், நிறைய பேர் வந்து வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரிக்கு ரொம்ப நாள்.
வெளிநாடுகள்லேயும் இருந்து உங்கள்கிட்ட வந்து வாங்கினோம். இப்போ கால் பண்ணி நான் அன்றைக்கும் ஒரு வியாபாரம் செய்தியோ.
ஆமாம், நீங்கள் போட்டு
இந்த எஸ்எஸ் கார் சேல்ஸ் வந்து இருவாழை சந்தியில அமைஞ்சிருக்கு. அதாவது இருவாழை சந்தியிலேயே உள்ளது எஸ்எஸ் வெஹிக்கிள் ஸ்போர்ட். இது வந்து ஓனர்ட்ட நம்பர் வந்து ராயன், இவரோட நம்பரை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இது இருவாழை சந்தி பருத்தித்துறை போகிற ரோட். இப்படியே இது இந்த ரோட் வந்து கோண்டாவில் ரோட். கோண்டாவில் ரோட்டுக்கு வரைக்கும் இந்த எஸ்எஸ் வெஹிக்கிள் ஸ்போர்ட் வந்து இருந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் ராயனோட நம்பர், பஸ் ஓனர்ட்ட நம்பர். இந்த வேனோட உள்பக்கங்களையும் இருக்கா பார்ப்போம் எப்படின்றத.
வாங்க அரவிந்தன், வந்து பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா அரவிந்தன், நீங்கள் கிட்டாலே இருங்க, நாங்கள் கிட்டாலே இருங்க.
பாருங்க, உள்ளுக்கு ஓட்டோ கியர் தான்.
ஆமாம் அரவிந்தன், CR2S
ஆனால் உள்ளுக்கு எல்லாம் நீட்டாக செய்து வச்சுக்கணும். பாருங்க, க்ளீனாக தான் இந்த டேஷ்போர்ட்டுகள் இதெல்லாம் ரெண்டு. இதுக்கு மீட்டர் நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படியும் கனகாலம் தானே, 95ஆம் ஆண்டு.
பழைய 1990 சொச்சத்துக்கு வந்தது.
இந்த முன் பக்கங்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது. டேஷ்போர்ட்டுகள், இந்த ஸ்டேரிங்கள், இந்த கியர், இந்த இது இந்த லைன் எல்லாம் நீட்டாக இருக்குது. பாருங்க, இந்த சைட் பக்கங்கள். உள்ளுக்கும் பார்ப்போம். உள்ளுக்கு ஒரு ஏழு பேர் உட்கார்ந்து போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது. பாருங்க, பின்பக்கங்கள் உள்பக்கங்கள் எல்லாம் நீட்டாக செய்து வச்சுக்கணும். அதாவது ஒழுங்கான பராமரிப்பில் நின்ற ஒரு வேன் தான் இது. என்ன மாதிரி லீசிங் வந்து இங்கே இதை வேன் எடுக்கிறாண்டா இங்கேயே செய்து கொள்ளலாமா?
இது லீசிங் வசதிகள் நாங்கள் செய்து தருவோம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு லீசிங் கம்பெனி விருப்பமோ அந்த லீசிங் கம்பெனி பேசி தருவோம். அதே மாதிரிக்கு அரவிந்தன், நம்ம விற்கிற விலை வந்து இன்னைக்கு விற்பனை விலை வந்து நாங்கள் வந்து 29.50 தான் ஆரம்ப விற்பனை விலை போட்டிருக்கோம்.
29 ரூபா.
அந்த விலை சொன்னதுக்கு நீங்கள் எடுக்க போகிறது மக்கள் வந்து பார்த்து எப்பயும் சொல்கிறது தானே, ஒரு நல்ல மெக்கானிக்கை பாருங்கள், ப்ரெசன்ட் மார்க்கெட் போகுதானே பாருங்கள், விலைக்கு பிடிச்சிருந்தா பொடி நல்லா இருக்கா, இன்ஜின் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு மட்டும் எடுங்க.
ஓ
வாங்க, பார்வையாளர் வந்து பாருங்கள், நல்லா வேணும்னு விலை பேசி தீர்மானம்.
ஆமாம், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். மற்ற இதோட லீசிங் வந்து இதுக்கு எவ்வளோ எடுக்கலாம்? தான்
கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 18 லட்சத்துக்கு மேலே எடுக்கலாம்.
18 லட்சத்துக்கிட்ட.
18 இல்லைன்னா 23 ரூபா வரைக்கும் எடுக்கலாம்.
ஓகே,
அது பார்ப்போம். நீங்கள் வார பாரி. அதே மாதிரி உங்களுடைய பழைய வாகனங்கள் எதுவும் இருந்தால் அதுக்கும் மாற்றி செய்யக்கூடிய ஆட்டோக்கள் இருந்தாலும் மாற்றி செய்வேன்.
ஓகே, நன்றியா.
உங்களுக்கு தெரியும் தானே, சில வாகனங்கள் இருக்கும் அரவிந்தன். சரி போடுங்க அரவிந்தன்.
ஓகே, அது இந்த டயர்களையும் பார்ப்போம். டயர் வந்து முக்கால் கண்டிஷன் டயர் இருக்குது. அதாவது 100க்கு 100% இந்த வேனை செய்து தான் வச்சுக்கணும். ஒரு உக்கலும் இல்லை, எல்லாம் க்ளீனாக செய்து ஒரிஜினல் பாடி பெயிண்டிங் வந்து செய்திருக்கு. நீட்டாக எல்லா சாமானும் பார்ட்ஸுகள் இதுகள் எல்லாம் புதுசாக தான் போட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், இப்போ போகிற விலைகளோட பார்க்க இந்த விலை வந்து பரவாயில்லை.
மற்ற எலோ வீல் தான் இருக்குது. நாலும் எலோ வீல் தான். இந்த ஒரிஜினல் பொடி இருக்குது. அதாவது சொல்லுவீங்கன்னா ஒரு ஒரிஜினல் டின் பொடி என்று, அதான் ஒரிஜினல் வந்த பொடியை டின் பொடி என்று சொல்லுவீங்கன்னா அப்படி தான் இருக்குது. இந்த வேன் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் ஓனர்ட்ட நம்பரை நான் போட்டிருப்பேன். கதைச்சு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி. வீடியோ பார்த்துங்க.